வணக்கம். முக்கிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சி அதிருப்தி எம்எல்ஏக்களுடன் மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா பேச்சு. முதலமைச்சர், அமைச்சர்கள் மீது அடுக்கடுக்கான புகார்கள். நீதிமன்ற வாயிலில் அதிமுக வழக்கறிஞர் அணி போராட்டம். மத்திய அரசின் 3 புதிய சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் ஏசி வசதியுடன் வகுப்பறைகள், அசத்தும் அரசு பள்ளி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், காங்கிரஸ் கட்சியின் தவறான தேர்தல் பிரச்சாரத்தால் புதுச்சேரியில் வெற்றி பெற்றதாகவும் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், ஜான்குமார், ரிச்சர்ட் வெங்கடேசன், அங்காளன், சிவசங்கரன், கொல்லப்பள்ளி அசோக் சீனிவாசன் ஆகியோர் தங்களுக்கு வாரிய தலைவர் பதவி வழங்கக் கோரி கட்சியின் தேசிய தலைவர் நட்டா, அமைப்பு செயலாளர் சந்தோஷ், மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் ஆகியோரை டெல்லியில் சந்தித்து கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர். மேலும் வெளியிலிருந்து முதலமைச்சர் ரங்கசாமிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தனர். இதனிடையே புதுச்சேரி மாநில பாஜக மேலிட பொறுப்பாளராக மீண்டும் நிர்மல்குமார் சுரானா அறிவிக்கப்பட்ட நிலையில் புதுச்சேரி மாநில பாஜக தலைமை அலுவலகத்தில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் முதன்முறையாக பாராளுமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிட்டு தோல்வி அடைந்த நிலையில் தோல்விக்கான காரணம் குறித்து ஆராய்ந்து வருவதாக தெரிவித்த அவர், முதல் முறை போட்டியிட்டு அதிக அளவு வாக்கு பெற்றது மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற நிர்வாகிகள் கடுமையாக பணி செய்யவும் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரஸ் கட்சி தவறான தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வெற்றி பெற்றதாகவும் தெரிவித்தார். மேலும் டெல்லி சென்ற பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் புதுச்சேரி மாநில வளர்ச்சி குறித்து வலியுறுத்தி பேசியதாக தெரிவித்த அவர், மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்து மாநில மக்களிடையே சென்று அடையாததால் தோல்வி அடைந்ததாக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர் என்றார். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் அதன் பிறகும் இந்த கூட்டணி தொடரும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளை தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
Will be among the people, and our MLAs and all our ministers have been told to go to the public and find out the whatever is the mistakes have happened or whatever is the minus points and correct it. That's all. The propaganda of the Congress giving all the wrong informations, like they are talking always about the Samvidhan, that is our constitution. They have been successful in doing the wrong publicity about the BJP and the total agenda.
இல்ல சார், நீங்க பிரச்சாரம் பண்ணாலும் கூட அவங்க பண்ணலையே சார்.
ஆமாம்,
Whatever, நீங்க பிரச்சாரம் பண்ணாதீங்க. அவங்க வந்து ரொம்ப சிம்பிளா தான் பண்ணாங்க. நீங்க ரொம்ப பெரிய சிஎம் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. அப்பயும் மக்கள் உங்களுக்கு நிராகரிச்சுக்கிறாங்க. அப்போ அதுக்கு வந்து இவங்க பொய் பிரச்சாரம் தான் காரணம் சொல்ல வரீங்க.
அப்படி இல்லைங்க. நாங்கள் பண்ண பிரச்சாரத்துக்கு நம்மளுக்கு ஓட்டு வந்திருக்குது. Because again I'm telling you, BJP symbol is new for Pondicherry in all the constituencies. Last time also we contested only 9 constituencies, and we are working hard now to improve our position. அது நட்டாஜியை பார்க்கும்போது மீட் பண்ணியிருக்காங்க. இன்னும் next more focus should be there about the developments and we should be among the people. அது மட்டும் பேசியிருக்காங்க, வேறு எதுவும் பேசல.
சார், அவங்க சார் சட்டமன்றத்தில் சொல்றாங்க, முதலமைச்சர் எதிர்கட்சிகளுக்கு தான் அதிகமான சலுகைகள் செய்யறாங்க, ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் செய்யல.
இல்லை, அதை இல்லை, எனக்கு தெரில.
உங்க எம்எல்ஏ தான்
அந்த மாதிரி விஷயம் எனக்கு காதுக்கு படல. எனக்கு தெரிஞ்ச மட்டும், see, the state government has to more focusly work for the people, and there is a government, central government schemes. It has reached to the people, but publicity ஆகலை. அதை பற்றி நம்ம கொஞ்சம் கவனம் கொடுக்கணுன்ட்டு நம்ம
சார், கூட்டணி முதலமைச்சர் மேலேயே அமைச்சர் மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு வெளிப்படையாவே தெரிவித்திருக்கிறாங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினர் மேல எதுவும் நடவடிக்கை எடுக்குமா பாஜக? ஏன்னா கூட்டணியிலே இருந்துகிட்டு அவங்கள பத்தி தவறா பேசியிருக்காங்க.
டெஃபினட்டா we'll see.
அவங்களால நடவடிக்கை எடுக்கப்படும்.
This alliance is for this up to 26 and after that also.
இல்ல நடவடிக்கை எடுக்குது.
புதுச்சேரி இரட்டை கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட 31 பேரை விடுதலை செய்து புதுச்சேரி நீதிமன்றம் பரபரப்பாக தீர்ப்பளித்தது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தாவீதுபேட் நகராட்சி குடியிருப்பைச் சேர்ந்தவர் பிரபல ரவுடி பாம் ரவி. இவர் மீது 6 கொலை வழக்கு உட்பட பல வழக்குகள் நிலுவையில் இருந்தது. இந்நிலையில் ஜாமீனில் வெளியே வந்த ரவி வானரப்பேட்டையைச் சேர்ந்த ஃபரிடா அந்தோணி ஸ்டீஃபன் என்ற நண்பருடன் 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அப்போது வானரப்பேட்டை அலன் வீதி ராஜராஜன் வீதி சந்திப்பில் வழிமறித்த கும்பல் அவர்கள் மீது நாட்டு வெடிகுண்டை வீசியது. அதில் தப்பித்த 2 பேரையும் கத்தியால் வெட்டி படுகொலை செய்தது. இந்த கொலை தொடர்பாக ரவுடி வினோத், தீன், மர்டர் மணிகண்டன், தியாகு, பிரேம், ராஜா, தேவேந்திரன், அருண் பிரவீன், ரோமாக், ஆட்டோமணி உட்பட 31 பேர் மீது கொலை வழக்கு பதியப்பட்டது.
இந்த இரட்டை கொலை வழக்கு விசாரணை புதுச்சேரி 3வது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கு விசாரணை முடிந்து தலைமை நீதிபதி சந்திரசேகரன் இன்று தீர்ப்பு வழங்கினார். அதில் சந்தேகத்திற்கு இடமின்றி காவல்துறை குற்றங்களை நிரூபிக்க தவறியதால் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 31 நபர்கள் விடுதலை செய்வதாக கூறி அவர் தீர்ப்பளித்தார். இதில் போலீசார் கைது செய்யும் போது கையில் ஆயுதங்களுடன் இருந்ததால் பிரேம் என்ற குற்றவாளிக்கு 7 வருட தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வழக்கறிஞர் செல்வம் கூறும்போது, பாம்ரவி மற்றும் அந்தோணி ஆகியோரின் இரட்டை கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மர்டர் மணிகண்டன் உட்பட இந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். அதற்கு முக்கிய காரணம் புதுச்சேரி சிறப்பு அதிரடிப்படை ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் உதவி ஆய்வாளர் சந்தோஷ் இவர்கள்தான் என குற்றம் சாட்டினர். 25 வருடமாக சிறையில் தண்டனை சிறைவாசியாக இருக்கும் மர்டர் மணிகண்டனின் விடுதலையை தடுக்க வேண்டும் என்ற கெட்ட நோக்கத்தோடு இந்த வழக்கறிஞர் புலன் விசாரணை அதிகாரி சுரேஷ்பாபிற்கு அழுத்தம் கொடுத்து பல நிரபராதிகளை இந்த வழக்கில் பொய்யாக சேர்த்துள்ளனர் என்றும், அதில் மர்டர் மணிகண்டனும் ஒருவர். மாண்புமிகு புதுச்சேரி நீதிமன்றம் தீர விசாரணை செய்து குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் விடுதலை செய்துள்ளனர். இது புதுவை காவல்துறைக்கு மிக பெரிய தலைக்குனிவு என்றும் குறிப்பிட்டார். 3 புதிய குற்றவியல் சட்டங்களில் உள்ள குளறுபடியை நீக்கக் கோரி புதுச்சேரி நீதிமன்றம் முன்பு அதிமுக வழக்கறிஞர் அணியினர் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு சமீபத்தில் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்தியது. இந்நிலையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக புதுச்சேரி மாநில அதிமுக வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மத்திய அரசுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி நீதிமன்றம் நுழைவு வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 3 குற்றவியல் சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை நீக்க வேண்டும், இந்த சட்டங்களின் மூலம் ஹிந்தி திணிக்கப்படுவதாக கூறியும் 3 சட்டங்களுக்கு ஆங்கிலத்தில் பெயர் சூட்டக் கோரி மத்திய அரசுக்கு எதிராக வழக்கறிஞர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மனித உரிமையை பறிக்காதே, வழங்காதே, வழங்காதே, காவல்துறைக்கு பறிக்காதே, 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 மாநில உரிமைகளை பறிக்காதே, மாநில உரிமைகளை பறிக்காதே. கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. மீண்டும் மீண்டும் ஆங்கிலத்தில் சட்ட பெயரை கொண்டு வா, கொண்டு வா. அவமதிக்காதே, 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 அவமதிக்காதே. இந்திய அரசியல் சட்டத்தை அவமதிக்காதே, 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 அவமதிக்காதே. இந்திய அரசியல் சட்டத்தை.
புதுச்சேரி அருகே உள்ள பூரி ஜெகநாதர் கோவில் தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
ஒடிசா மாநிலத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவிலை போன்று புதுச்சேரி திண்டிவனம் புறவழிச்சாலை பட்டானூரில் அமைந்துள்ளது பூரி ஜெகநாதர் கோவில். இக்கோவிலின் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா ஆகியோர் பல வண்ண துணிகள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். தேர் திருவிழாவில் உட்கல் சமாஜ் தலைவர் பரிஜா, பேராசிரியர் பெஹரா, சசிகாந்த் தாஸ் மற்றும் கோவில் நிர்வாக குழுவினர் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏசி வசதியுடன் smart class room, computer lab, நூலகம் என தனியார் பள்ளிக்கு இணையாக அசத்தும் அரசு தொடக்கப்பள்ளி. புதுச்சேரி நகரப் பகுதியான லப்போர்த்து வீதியில் அமைந்துள்ளது எக்கோல் ஆங்கில அரசு தொடக்கப்பள்ளி. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். தற்போது இப்பள்ளியில் பெற்றோர் மற்றும் தனியார் பங்களிப்புடன் ஏசி வசதியுடன் கூடிய smart class room, computer lab, நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரியின் பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி கலந்து கொண்டு ஏசி ஸ்மார்ட் கிளாஸ் ரூம், நூலகம், கம்ப்யூட்டர் லேப் ஆகியவற்றை திறந்து வைத்தார். மேலும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர் பங்களிப்புடன் பள்ளி வகுப்பறைகள் மற்றும் வளாகம் முழுவதும் வண்ணம் தீட்டப்பட்டு பல்வேறு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. தனியார் பள்ளிக்கு நிகராக AC smart class room, computer lab, நூலகம் ஆகியவை உள்ளதால் தாங்கள் மகிழ்ச்சியாக உள்ளதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
பசங்களுக்கு வச்சுதான் சூப்பராக இருக்கும். இடம் சூப்பராக இருக்குண்ணே. சேகர் பொண்ணு போயிருந்தேன். எல்லாம் பாருங்க. அப்போ அந்த பொண்ணு பார்க்க மாட்டேன்.
காரைக்காலில் புதுச்சேரி பாடி ஃபில்டர் அசோசியேஷன் மற்றும் மிஸ்டர் மசில்ஸ் ஃபேக்டரி சார்பில் மிஸ்டர் காரைக்கால் ஆணழகன் போட்டி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் புதுச்சேரி பாடி ஃபில்டர் அசோசியேஷன் மற்றும் மிஸ்டர் மசில்ஸ் ஃபேக்டரி சார்பில் இந்த ஆண்டிற்கான மிஸ்டர் காரைக்கால் ஆணழகன் போட்டி காரைக்கால் கடற்கரையில் நடைபெற்றது. இப்போட்டியில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். போட்டியானது 6 கட்டங்களாக நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்கப்பணம் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மிஸ்டர் காரைக்கால் பட்டத்தையும் முதல் பரிசையும் காரைக்காலைச் சேர்ந்த பிரகாஷ் தட்டிச் சென்றார். இரண்டாம் பரிசை புதுச்சேரியைச் சேர்ந்த சுரேஷ் வென்றார். மேலும் ஆணழகன் போட்டியை காண ஏராளமான ரசிகர்கள் கடற்கரையில் குவிந்திருந்தனர்.
முதல் பரிசாக 50,000 ரூபாய் காத்துக் கொண்டிருக்கிறது. 50,000 ரூபாய் தட்டிச் செல்லக்கூடிய காரைக்கால். ரிலாக்ஸ்.
ஜப்பானில் ஊக்க விருது பெற்ற சிறுவனுக்கு காரைக்காலில் பாராட்டு விழா நடைபெற்றது. காரைக்காலில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் 11ஆம் வகுப்பு பயின்று வரும் மாணவன் ஆதவன். இவர் 7ஆம் வகுப்பு படிக்கும்போது போர்ட்டபிள் ஃபோல்டிங் ரைட்டிங் டேபிள் வடிவமைத்து மாவட்ட அளவில் பரிசு பெற்றிருக்கிறார். இதை மெருகேற்றி மாநில அளவிலும் தேசிய அளவிலும் இம்மாணவன் பரிசு பெற்றிருந்த நிலையில் ஜப்பானில் நடைபெற்ற போட்டி ஒன்றில் பங்கேற்க ஊக்க விருது பெற்று வந்துள்ளார். மாணவனை பாராட்டும் வகையில் காரைக்கால் மாவட்ட வன்னியர் கூட்டமைப்பு சார்பில் மாணவனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கோட்டுச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டமைப்பின் தலைவர் அருணகிரிநாதன் உள்ளிட்ட ஏராளமான கூட்டமைப்பு நிர்வாகிகள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை மகேஸ்வர சாஸ்திரி சிறப்பாக செய்திருந்தார். ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வில் வில்லியனூர் விஷன் பயிற்சி மையத்திலிருந்து 52 பேர் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். அவர்களுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி அரசின் ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட விஷன் பயிற்சி மையத்தில் பயின்ற 52 பேர் தேர்ச்சி பெற்று பணிக்கு செல்ல உள்ளனர். புதுச்சேரி மாநிலத்திலேயே அதிகம் பேர் ஊர்காவல் படை தேர்வில் இந்த பயிற்சி மையத்திலிருந்து தேர்வாகியுள்ள நிலையில் அவர்களுக்கான பாராட்டு விழா பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. மேலும் மாநில அளவில் பெண்கள் பிரிவில் முதலிடமும் ஆண்கள் பிரிவில் மாநில அளவில் 5வது இடமும் பிடித்து சாதனை படைத்தனர்.
இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு ஊர்காவல் படை பணிக்கு தேர்வானவர்களுக்கு கேடயம் மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பயிற்சி மைய ஆசிரியர்கள் மற்றும் தொகுதி செயலாளர் மணிகண்டன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், நிர்வாகிகள் ராஜி, முருகன், கார்த்தி, பாலமுருகன், பவித்ரன், மணிவாசகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சி அதிருப்தி எம்எல்ஏக்களுடன் மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா பேச்சு. முதலமைச்சர், அமைச்சர்கள் மீது அடுக்கடுக்கான புகார்கள். நீதிமன்ற வாயிலில் அதிமுக வழக்கறிஞர் அணி போராட்டம். மத்திய அரசின் 3 புதிய சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வலியுறுத்தல். புதுச்சேரியில் ஏசி வசதியுடன் வகுப்பறைகள் அசத்தும் அரசு பள்ளி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.